கவலைகள் தீர்ந்து ஒரு பெரிய வாழ்க்கை என்பது கிடைக்கப் போகிறது. 6 குடையவன். அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது வேலை கிடைக்காம சார் ரொம்ப நாள் சில பேர் நம்ம ஊரில் வேலைக்கே போகாமல் வாழ்கிறத ஒரு வாழ்க்கை முறையாக வச்சுருப்பான். வேலைக்கே போகாமல். அந்த வேலைக்கு போகாமல் இருக்கவனுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை கிடைக்க போகுது. அதுவும் ஐடி சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட வேலைகள். சார் நிறைய நாள் நான்லாம் வேலை இல்லாமல் 2-3 வருஷம் இருந்திருக்கேன். நான் வந்து பி மெக்கானிக்கல் படிச்சிருந்தேன். அப்போல்லாம் வேலைக்கு இல்லாமல் இருந்திருக்கேன். இந்த வேலை இல்லாமல் இருக்கும்போது வேலை கிடைச்ச சந்தோஷத்தை யார் கூட தெரியுமா கொண்டாடணும்? நம்மளை பார்த்து சிரிச்சான் பார்த்தீங்களா, அவன் முன்னாடிலாம் கொண்டாடணும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, 6 குடைவன் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வேலை கிடச்சிருச்சு, ஆஸ்திரேலியாவில் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் வேலை, ஆஸ்திரேலியா போகிறீங்க, வீடியோ கால் பண்ணுறீங்க, போட்டு hey dude how are you, hey teacher பார்த்துருக்கியா நீ இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாலாம் பார்த்துருக்கியா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேசணும். இந்த மாதிரி பேசி அவனுக்கு வீடியோ கால் பண்ணி வயிறு எறிட்டோம், நமக்கு அதை விட வேறு என்ன வேலை. 6 குடைவன் 11 குடைவனாக இருப்பதால் என்ன ஆகுதுன்னா வழக்கு விஷயங்கள் வெற்றிகள் கிடைக்கிறது. என்னன்னே தெரியலனே, ஒரே பொட்டி கேஸுனே, தேவையில்லாத கேஸு நம்மக்கிட்டே வரானுங்க, அதெல்லாம் சரியாயிடும். அந்த பொட்டி கேஸ் எல்லாமே சால்வ் ஆகிடும். அது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அந்தந்த நாள் இந்த கேஸ் வருது அப்படின்னா அந்தந்த நாள் அதற்குரிய தீர்வுகளும் பின்னாடியே வரும்.